இது திமுக வேஸ்ட், இந்த ஆட்சி வேஸ்ட், இந்த ரெண்டரை வருஷமும் வேஸ்ட். இனிமேல் இருக்கிறது வேஸ்ட். முடிஞ்சா அவங்களே ரிசைன் பண்ணிட்டா மான மரியாதை இருக்காங்க.
தமிழ்நாட்டில் வந்து இந்த ரெண்டு திருடனுங்க தான் ஏமாத்தி ஏமாத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு மாற்றா எல்லாரும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க இருக்கிறதுலே வந்து மட்டமான ஒரு பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க.
படுக்கேவலம், அவருக்கே ஒன்றும் தெரியாது. பொது அறிவுன்றே கிடையாது சொல்லுவோம். ஏன்னா அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
போக்குவரத்து துறையிலும் போஸ்டிங் கிடையாது, எந்த ஒரு போஸ்டிங்கும் கிடையாது, எல்லாமே அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க.
இன்னைக்கு ஆயிரம் ரூபாயை சும்மா கண் துடைப்புக்காக கொடுக்குறாங்க. பொங்கல் பரிசு கொடுக்கணுமே ஒரு கடமைக்காக கொடுக்குறாங்க. அதுவும் முழுசா எல்லாருக்கும் போய் சேருமான்னு தெரியாது.
சந்தோஷமா இருந்தாக்கா என்ன, ஆயிரம் கொடுத்தா ஐநூறு கொடுத்தாக்கா சந்தோஷம்ன்றாங்க. கட்சிக்காரங்களுக்கு தான் கொடுக்குறாங்க, வேற யாருக்கும் கொடுக்க போறதில்ல.
மிகவும் மோசமான ஒரு செயல். டிரைவருங்க இப்போ போராட்டம் பண்றது, போராட்டமே பண்ணக்கூடாது இவங்களாம். என்ன கேட்டால் ஒரு நல்ல ஆட்சி நடக்குதுன்னா எந்த போராட்டமே நடக்கூடாது.
இவன் வந்த ஆட்சிக்கு என்ன கொடுத்தான்? அவங்க மக்கள் வந்து கொடுக்கறத பத்தி இப்ப பார்க்க மாட்டாங்க. Annamalai சார் என்ன பண்ணா அவர் கரெக்டா இருக்குமோ அது பண்ணலாம்ங்கிறாங்க சார் மக்கள் வந்து.
அது மாதிரி தலைவர் வரணும். அவர் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அவர் தமிழ்நாடு சிஎம் உட்காந்தாருன்னு வச்சுக்கோ, நல்ல பொசிஷன் வருவார்.
எங்கள் கிராமத்துக்கு வந்துருங்க, பெண்கள் சந்தோஷமா இருக்காங்களான்னு பாருங்க. ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்காரங்கிட்ட தினமும் அடி வாங்குறது தான் மிச்சம்.
அது மாதிரி தலைவர் வரணும். அவர் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அவர் தமிழ்நாடு சிஎம் உட்காந்தாருன்னு வச்சுக்கோ, நல்ல பொசிஷன் வருவார்.
கட்சியை வளர்க்கறதுல மிகவும் உழைப்பாளி, சிறந்த உழைப்பாளி. அவர் வந்த பிறகு Annamalai தமிழ்நாட்டில் பதினைந்து சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
சார் அவருடைய செயல்பாடெல்லாம் நல்லா இருக்குங்க சார், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லா கட்சியும் இல்லாத மாதிரி இவர் வந்து டிஃப்ரெண்டா செய்யறாரு.
இந்தியாவிலே அதிகமான அரசியல் சாக்கடையா இருக்குது தமிழ்நாட்டில் தான். அந்த திராவிட கட்சிகள் சொல்லிட்டு அதனால வந்து வந்த வினைகள் தான் அந்த சாக்கடையா இருக்குது.
செயல்பாடு அருமையா இருக்கு. அதாவது ரொம்ப பென்டாஸ்டிக்கா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. நடைபெற ரொம்ப அவசியம் அவசியமானது. ஏன்னா அந்த நாட்டுக்கு இந்த சூழ்நிலைகள் ஏற்படுறது தமிழ்நாட்டில் கூட சுச்சுவேஷன் பார்க்கும்போது அவர் நடைபெற ரொம்ப அவசியம் நாட்டு.
எல்லா மீடியாவும் சன் டிவி, கலைஞர் டிவி, மொத்த சேனலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கண்ட்ரோல் இருக்கிறதுனால நம்ம மோடிஜி பேசுற விஷயத்தை டைவர்ட் பண்ணி மாத்தி மாத்தி எடிட் பண்ணி போட்டு மக்களை வந்து டைவர்ட் பண்றாங்க.
இந்த ஆயிரம் ரூபாயை நீ வாங்கி வச்சுட்டு நான் வேண்டான்றேன், நீ வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லி அடிதடியெல்லாம் நடந்து வீட்டில் பஞ்சாயத்துலாம் நடந்துருக்கு. ஸோ வீடு வந்து நம்ம ஒரு ஆட்சி வந்தால் வீட்டில் இருக்க குடும்பமும் எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து இருக்கணும்னு தான் பார்ப்பாங்களே தவிர இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்கிறதுக்கெல்லாம் வழிவகை செய்யக்கூடாதுன்றது என்னோட தாழ்மையாக இருக்குது. அதை ஒன்று வச்சு நாங்கள் சொல்கிறோம், இது திமுக வேஸ்ட், இந்த ஆட்சி வேஸ்ட், இந்த ரெண்டரை வருஷமும் வேஸ்ட். இனிமேல் இருக்கிறது வேஸ்ட். முடிஞ்சால் அவங்களே ரிசைன் பண்ணிட்டா மான மரியாதை இருக்காங்க.
BJP இவ்வளவு தூரம் இருக்கான்றது இன்னைக்கு தான் தெரியுது. இந்த பர்கூர் சட்டமன்றத்தில் இவர் ரெண்டாரு இருபது வருஷத்துக்கு முன்ன இவரும் நானூறு ஓட்டு வாங்கினாரு. ஆனா இவரே சொல்றாரு இவ்வளவு ஓட்டு இவ்வளவு திருதா அப்படின்றாரு. உண்டா இல்லையா மாமா? நிச்சயம் வளர்ந்துருக்கு. யார் சொன்னது? நிச்சயம் வளர்ந்துருக்கு, சூப்பரா வளர்ந்துருக்கு. ஏன்னா யாரு பார்த்தாலும் கேட்கறோம், நாங்களா வந்து சார் யாரும் எங்களை கூட்டு வரல, நாங்களா வந்தோன்றாங்க. சார் நாங்களே எங்க சொந்த செலவு போட்டு வரோம் சார், யாரும் எங்களை கூட்டு வரல. நானும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் கேட்டேன், வரல.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றா வர்ற அளவுக்கு மாற்று சக்தியா விளங்குது. வளர்ந்துருக்குன்னு தானே இப்ப சொல்லிட்டு இருக்கேன். மிகவும் சிறப்பா வளர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து இந்த ரெண்டு திருடனுங்க தான் ஏமாத்தி ஏமாத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை, அதுக்கு மாற்றா எல்லாரும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்துக்களே வேணான்னு ஒதுக்கி வைக்கிற கட்சிகள் எதிரில் இந்துக்களுக்காக உழைக்கிற ஒரே கட்சி நரேந்திர மோடியின் BJP தான்.
சார். அதெல்லாம் திமுக ஆட்சி சும்மா அது செய்யறேன் இது செய்யறான்றது மட்டும்தான் பேரே தவிர அது செய்யறேன் இது செய்யறேன் அடுத்தவங்களை பத்தி நம்ம குறை சொல்லணுன்ற அவசியமே நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா அவன் செய்யறான் இவன் செய்யறான்றதெல்லாம் கிடையாது. என்னன்னா பொதுவானா நம்ம இது செய்யறாரு அண்ணாமலையார் சார் எல்லாருமே செய்யற மாதிரி அவர் செய்யறாருன்றதெல்லாம் கிடையாது. அவருக்குன்னு ஒரு திறமை இருக்குது, படிப்பு இருக்குது. அவரு நம்ம இப்படி நம்ம மக்களுக்காக நம்ம இதை செய்யணுன்ற வெறியோட அவர் செய்யறாரு.
அது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான். ஆனா எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இருக்கிறதுலே வந்து மட்டமான ஒரு பொய் சொல்லி தெரு ஆட்சிக்கு வந்தவங்க. இதே வந்து முதல்வர் ஸ்டாலின் சரி, அவங்க கனிமொழியும் சரி, இந்த அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எவ்வளவு எவ்வளவு கேவலமா பேசினாங்க. ஆட்சியை பத்தியும் ஆஹ் நடைமுறைகளை பத்தியும் ரொம்ப கேவலமா பேசினாங்க. இன்னைக்கு இவங்க டாஸ்மாக பத்தி இன்னும் ரொம்ப பேசினாங்க. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த இதுவுமே மாறல, அது அப்படியே தொடருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவங்கனால எதுவுமே சரியா சரியா செய்ய செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை.
சிறப்பாக இல்லை. தொழில்துறையில் இருக்க தொழில்துறை மிகவும் பின்தங்கி இருக்கு. மிகவும் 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 பின்தங்கி இருக்கு. சந்தோஷமா இருந்தாக்கா என்ன, ஆயிரம் கொடுத்தா ஐநூறு கொடுத்தாக்கா சந்தோஷம்ன்றாங்க. கட்சிக்காரங்களுக்கு தான் கொடுக்குறாங்க, வேற யாருக்கும் கொடுக்க போறதில்ல. கட்சிக்காரங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. கட்சியை வளர்க்கறதுக்காக அவங்க என்னென்ன பண்ணணுமோ அதை தான் செய்யறாங்க. அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறது மிகவும் சந்தோஷமான விஷயம். திமுகவுக்கு அகைன்ஸ்டா திரும்புறது நல்லது தானே. எந்த ஆட்சியா இருந்தாலும் ஆட்சிக்கு எதிராக பேசுறவங்களுக்கு அதிருப்தியை தெரிவிக்கணும். சிறப்பாக தெரிவிக்கிறாங்க எல்லாரும்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்களே எங்கள் ஊரில் வரோம்னா நைட்டோ நைட்டு ஐம்பது பேர் சேர்ந்துருக்காங்கன்னா பார்த்துக்க, சாதாரண விஷயம் கிடையாது. ஆல்ரெடி நான் மூணு வருஷமா இருக்க மட்டும்தான் இன்னைக்கு இளைஞர்கள் சேர்ந்துருக்காங்கன்னா நைட்டோ நைட்டோ சேர்ந்துருக்காங்க எல்லாருமே. காரணம் அவரும் காரணம் அவரோட செயல்பாடு அந்த அளவுக்கு இருக்கிறதுனால தான். உண்மையாக நேர்மையாக இருக்கிறது ஒரே காரணத்துக்காக தான், மற்றபடி எந்த காரணம் கிடையாது. நான் ஒரு எக்ஸ் ஆர்மி தான். பட் ஏன்னா இங்கே வந்து எந்த ஒரு அதாவது எந்த ஒரு காரியமும் சரியில்லை. அதனால தான் அவருடைய செயல்பாடு நல்லா இருக்கிறதோ எல்லா மக்கள் வந்து ஆர்வமாக வந்து சேர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்போ படுக்கையாகலாம். நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஆர்மி போய் இன்னைக்கு இருபத்தி முப்பது அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு பென்ஷன் வந்து பதினேழு வருஷம் ஆகுது. அவருக்கே ஒன்றும் தெரியாது. உண்மையிலேயே அவர் படி படிச்சாரா படிக்கிறான்னு தெரியாது. பொது அறிவுன்றது கிடையாது சொல்லுவோம். ஏன்னா எப்படி அவர் சொல் அவர் சொல்லிட்டா போதுமா? அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
ஒரு வேலை வாய்ப்பு கூட கிடையாது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போக்குவரத்து துறையிலும் போஸ்டிங் கிடையாது, எந்த ஒரு போஸ்டிங்கும் கிடையாது, எல்லாமே அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா தேர்தல் அறிக்கையில் சொன்ன ஒண்ணு கூட இன்னும் அவங்க நிறைவேற்ற கிடையாது. மத்திய அரசை குறை சொல்லி குறை சொல்லி காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அதுதான் சார் நடந்துட்டு இருக்குது. பொம்மை ஆட்சி தான் சொல்ல போனா. ஏன்னா ஏதாவது இந்த ஜாதி கலவரத்தை தூண்டி விட்டு அது ஒரு அரசியலா பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எந்த ஒரு இந்த பார்த்தீங்கன்னா மகளிர்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் தரேன்னாங்க, இல்ல அனைவருக்கும் தரேன்னு சொன்னாங்க. ஆனா அது வந்து பார்த்தா தகுதி அடிப்படையில் தரேன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் பேருக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அது எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் அது ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
அவங்களே வந்து முதல்ல அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது என்னென்ன பேசுனாங்களோ ஒரு முறை இப்போ நம்ம மீடியாவில் ஃபேஸ்புக்கில் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ அந்த காலத்தில் வந்து எதுவும் இல்லை, அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பல வகையான மீடியாஸில் சோஷியல் மீடியாலாம் வந்துட்டு இருக்குது. அவங்க சொன்னதே மறுபடியும் ரிச அவங்களுக்கு ரிட்டர்ன் ஆகுது. அதாவது வினை விதைத்த வினை இருப்பான் அப்படின்ற கணக்கில் அவங்க விதைச்ச விதையை இப்போ அவங்க அறுக்கிறாங்க. அவ்வளோதான்.
Corruption sir, corruption. அவன் மந்திரி அவன் பார்த்தாலும் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, லட்சம் லட்சம் கோடி, ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி இப்படி சம்பாரிச்சிருக்காங்க. இவ்வளோ பணம் எப்படி சம்பாரிச்சாங்கன்னு தெரியல. அடுத்து நம்மளோட வரி பணம் தான் போய் மாட்டிட்டு இருக்குது. ஆ சந்தோஷமா இருக்கிறாங்க, சாப்பாட்டில் சந்தோஷமா இருக்கிறாங்க. அதை வாயில உட்காந்துக்கிறாங்க. உட்காந்து சொன்னா யாருக்கு தெரியும்? அதுதான் ஆட்சி சரியில்லைன்னு அர்த்தம். அதான் நீங்களே கேள்வி, நீங்களே பதில். ஆட்சி சரியில்லை, அதனால தான் அந்த இது வருது. அதாவது அவர் சொன்னார், செயலை செய்ய முடியாது. வாயில தான் சொல்லுவார், வாயில தான் வடை சுடுறேன்னு சொன்னாங்களா அப்பா அம்மா, அதை தான் சுட்டாங்க. சும்மா அவன் சொன்னதெல்லாம் செய்ய முடியாது. ஆயிரம் ரூபா கொடுக்குறது அபூர்வம், இன்னைக்கு அவங்களால முடியாது. சும்மா நாலாயிரம் கூட ஐயாயிரம் கூடலாம் வேலைக்கு ஆகாது.
இப்ப பாத்தீங்கன்னா பஸ் ஓட்டுநர்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணிருக்காங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ அது இதுவும் அரசியல் மாதிரின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வெளி ஆளுங்களை வச்சு திமுக காரங்களே இது மாதிரி ஏற்பாடு பண்ணி அவங்களே இப்போ அவங்க ஆளுங்களையே தான் விட்டு அவங்க தொழில் சங்கத்தில் இருக்கிறவங்கள வச்சு தான் வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. நூறு பர்சன்ட்னு சொல்லி இப்போ எல்லாம் ஓடுதுன்றாங்க. ஆனால் ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் தான் ஓடுதுன்னு வேற டிவியில் சொல்கிறாங்க. அந்த கலைஞர் டிவிலையும் சன் டிவியில் மட்டும் நூறு பர்சன்ட் சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு போடுறாங்க. அந்த மாதிரி இல்லை.
பஸ் டிரைவருங்க போராட்டம் பண்ணால் அவங்க ஏற்கனவே பாவப்பட்ட ஜனங்க. ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் திட்டுறாங்க. டிரைவருனாவே ஒரு சாதாரண ம கொஞ்சம் கூட மதிப்பு கிடையாது அவங்களுக்கு. அப்படி மதிப்பு ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்குதுன்னா அந்த மதிப்பு ஒரு டிரைவர் எங்கனாக்கா அவங்க சேவை செஞ்சுட்டு ஒரு வணக்கமோ ஒரு இதை செஞ்சால் பரவாயில்ல. இன்றைக்கி பஸ்ஸு ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கொடுக்குற மாதிரி பென்ஷன் திட்டத்தை ஒன்றுமே அவங்களுக்கு கொடுக்காம இருக்காங்க. நிறைய கடன் இருக்குது, இன்னும் வரல, இந்த மாதிரி திட்டம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மிகவும் மோசமான ஒரு செயல். டிரைவருங்க இப்போ போராட்டம் பண்ணுறது, போராட்டமே பண்ணக்கூடாது இவங்களாம். என்னை கேட்டால் ஒரு நல்ல ஆட்சி நடக்குதுன்னா எந்த போராட்டமே நடக்கூடாது.
ரேஷன் கடையில காலையில உண்மையா நான் நீங்க சொல்றது நம்மளாலும் சரி நம்மளாலும் சரி தான் உண்மை. இவன் வந்த ஆட்சிக்கு என்ன கொடுத்தான், அவங்க மக்கள் வந்து குடுக்கறத பத்தி இப்ப பார்க்க மாட்டாங்க. முன்ன வந்து எவன் காசு கொடுத்தாலும் இப்ப வாங்கிக்கலாம்ங்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிற மக்கள் ஜ இது Annamalai சார் என்ன பண்ணா அவர் கரெக்டா இருக்குமோ அது பண்ணலாம்ங்கிறாங்க சார். மக்கள் வந்து காசு கொடுத்தா ஒருத்தன் கூட எனக்கு தேவையில்லை, அவர் நாட்டுக்காக நம்ம வந்து உழைச்சா அவருக்கு போதும், அவர் இருந்தாவே அதே பெரிய எங்களுக்கு சொத்து அப்படின்றாங்க சார்.
எல்லாருமே வந்து ரொம்ப அதிருப்தியா இருக்காங்க. அதாவது இந்த ஜாக்டோஜியோ இவங்கெல்லாம் வந்து இல்ல இந்த கவர்மெண்ட் போராட்ட அந்த யூனியன் எல்லாமே வந்து இந்த ஆட்சிக்கு முதல்ல சப்போர்ட் பண்ணாங்க. காரணம் என்னன்னா எல்லாம் வந்து அவங்களோட இன்ஃபுளுன்ஸ், dmk வோட இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருந்ததுனால மேபி காசு கொடுத்து அது இதெல்லாம் இன்னைக்கு அதெல்லாம் இல்ல, ஒரு ஏமாற்றம். அவங்க எதிர்பார்த்து எதுவுமே நடக்கலைங்கிற ஒரு ஏமாற்றம். அதனால எல்லாமே வந்து எதிர்பார்த்தே இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா மருத்துவத்துறையும் சரி, போக்குவரத்து ஊழியர்களும் சரி, இல்ல ஜாக்டோஜியோ அவங்களும் சரி, எல்லாமே வந்து எதிர்பார்த்தா இருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப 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 ஏமாற்றமானது இந்த ஸ்டாலின் அரசு.
ஏமா நீங்க அதாவது நமக்கு வந்து வாழ்றதுக்கு வந்து உண்மையா வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் படிக்கும்போது வந்து என்ன எதுவும் ஃப்ரீ கிடையாது. நூற்றம்பது ரூபா ப்ளஸ் எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு சேரும்போது நூற்றம்பது ரூபா கொடுத்தா நான் சேர்ந்த டொனேஷன் கொடுத்து ப்ளஸ் டூ சேரும்போது அந்த எனக்கு ஒரு வெறி இருந்தது, வாழ்க்கையில் முன்னேறணும், சம்பாதிக்கணும். இப்போ இங்கே யாருக்கு எந்த எண்ணம் இருக்கு? சாராச்சும் கொடுத்தா போதுமா?
அது கிடையாது. அது ஒழிக்கணும்னு எங்க ஒழிக்கிறாங்க? ஸோ அதனால அதாவது உழைச்சி முன்னேறணும்னா இந்த இந்த ஒரு இது வந்து கண்டிப்பாக இருந்தால் தான் முடியும். பாஜக அந்த Annamalai மாதிரி இருந்தால் தான் முடியும். ஏன்னா உழைச்சி முன்னேறி யாரும் நினைக்கணும் எல்லாருமே.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவங்க ஆட்சியில் கொடுக்குறதா சொன்னாங்க. அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க ஐயாயிரம் நான் கொடுக்குறேன்னா, அப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்துருச்சு, மக்கள் அதை நம்பி தான் வந்து ஓட்டு போட்டுருக்காங்க. உங்களை ஆட்சி வந்துருச்சு. ஒரு வருஷம் சரி ஏதோ புதுசுன்னாங்க, ஆட்சி ஊழல் வச்சுருந்தாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பார்த்தா ஒரு வருஷம் முடிஞ்சது, ரெண்டாவது வருஷம் முடிஞ்சது, அட்லீஸ்ட் குறைஞ்சது மூணாவது வருஷமாவது அந்த ஐயாயிரம் ரூபாய் அவங்க கொடுத்துருக்கலாம், ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் வாழைப்பழம் கொடுத்துட்டு இன்னைக்கு ஆயிரம் ரூபாயே சும்மா கண் துடைப்புக்காக கொடுக்குறாங்க. பொங்கல் பரிசு கொடுக்கணுமேன்ற ஒரு கடமைக்காக கொடுக்குறாங்க. அதுவும் முழுசாக எல்லாருக்கும் போய் சேருமான்றது தெரியாது. நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்ன மாதிரி அக்கௌண்ட்டில் போடுறதா இருந்தால் நேரடி இருக்குது. பிஎம் கிசான் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நேரடி விவசாயிகளுக்கு அந்த அமௌண்ட்டு போயிடுது. இது நடுவில் தரகர்கள் வந்து முறைகேடு பண்ணுற அளவுக்கெல்லாம் இருக்குது.